நீங்கள் கேட்க இருப்பது Thappu Thappaai oru Thappu. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharma Raman. அத்தியாயம் 1. காயத்ரி! கோயிலினின்றும் வெளிப்பட்டு பஸ் கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற கவலையோடு மயிலாப்பூர் தெப்பக்குளத்து ஓர் பிளாட்ஃபார்மில் 2 பைகளை தூக்கிக் கொண்டு வேர்க்க வேர்க்க நடந்து கொண்டிருந்த அந்த அழகான 23 வயதும் 50 கிலோ எடையும் கொண்ட காயத்ரி தன் பெயரைச் சொல்லி கூப்பிடுவதை உணர்ந்து திரும்பிப் பார்த்தாள். பைக்கில் அந்த இளைஞன் தெரிந்தான். கண்களில் குளிர் கண்ணாடியும் காற்றில் சிலும்பிக் கொண்டிருந்த தலை கேசமும் அவனுடைய முகத்துக்கு அழகாக இருந்தது. மேல் உதட்டில் கெட்டியான மீசை. காயத்ரி நின்று பார்த்ததும் அவன் பைக்கை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு குளிர்கண்ணாடியை கழற்றி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அவளை நெருங்கினான். உதட்டில் ஒரு 70 mm புன்னகை. நீங்க காயத்ரி தானே? ஆமா. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? சாரி, தெரியல. கொஞ்சம் உன்னிப்பா என்னோட முகத்தை பார்த்து கெஸ் பண்ணி சொல்லக்கூடாதா? காயத்ரி அவனுடைய முகத்தை தீர்க்கமாய் சில வினாடிகள் பார்த்துவிட்டு தலையாட்டினாள். வெரி சாரி, தெரியல. நீங்க ரத்னசபாபதி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல +2 வரைக்கும் படிச்சீங்க தானே? ஆமா. நானும் அதே ஸ்கூல்ல தான் படிச்சேன். என் பெயர் சத்யநாராயணன். எல்லோரும் என்னை சத்யம் சத்யம்னு கூப்பிடுவாங்க. ஆனா நீங்க மட்டும் என்ன சத்தி சத்தின்னு கூப்பிடுவீங்க. இப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்குமே. காயத்ரியின் கண்களில் இப்போது கூடுதல் பளபளப்பு. முகத்தில் பவுடர் பூசியது போன்று மலர்ச்சி. உதடுகள் ஆர்வத்தில் துடித்தன. நீங்க அந்த சத்தியா? அதே அதே என்று சொல்லி அவன் வாய்விட்டுச் சிரித்தபோது கடைவாயின் மேல் வரிசையில் அதே தெற்றுப்பல் அவனை சத்யநாராயணன் என்று காட்டிக் கொடுத்தது. காயத்ரிக்கு அவனை பார்க்க பார்க்க வியப்பில் மூச்சடைத்தது. தலைக்கு நிறைய எண்ணெய் தடவிக்கொண்டு ஈர்க்குச்சி உடம்பில் காக்கி அரை டிராயரும் வெள்ளை அரைக்கை சட்டையும் தொளதொளவென்று தொங்கிக் கொண்டிருந்த அந்த சத்யநாராயணனா இவன்? காலம் நிச்சயம் ஒரு மந்திரக்கோல்தான். இல்லாவிட்டால் இப்படி ஒரு உருமாற்றம் நிகழுமா என்ன? சத்யநாராயணன் கேட்டான். என்ன காயத்ரி, அப்படியே ஸ்டன் ஆயிட்டீங்க?
உங்களை பார்க்க பார்க்க எனக்கு பிரமிப்பா இருக்கு சத்தி. உங்களை பார்க்கும்போதும் எனக்கும் அப்படித்தான் இருக்குது. ரெட்ட ஜட போட்டு சின்ன பொண்ணு மாதிரி 4 அடி உயரத்தில் இருந்தீங்க. இப்போ சேலை கட்டி ஒரு குழந்தைக்கு அம்மா மாதிரி இருக்கீங்க. என்னால நம்பவே முடியல. காயத்ரி சிரித்தாள். சத்தி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. சாரி, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். பை the by, school ஃபைனலுக்கு அப்புறம் என்ன படிச்சீங்க? படிப்புக்கு ஒரு முழுக்கு, மேற்கொண்டு படிக்கல. அப்பாவும் அம்மாவும் அடுத்தடுத்து வந்த வருஷங்களில் திடீர்னு இறந்துட்டாங்க. சத்யநாராயணன் சாரி சொல்லிவிட்டு மெல்லிய குரலில் கேட்டான், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காயத்ரி புன்னகைத்தாள். தன் கையில் வைத்திருந்த 2 பெரிய பைகளையும் உயர்த்திக் காட்டினாள். சத்தி புருவங்களை உயர்த்தினான். என்ன இது? உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. சத்தி எட்டிப் பார்த்தான். 2 பைகளிலும் கட்டுக்கட்டாய் ஊதுவத்தி பாக்கெட்டுகள். காற்றில் தாழம்பூ மணம். காயத்ரி, இதுதான் என்னோட பிசினஸ் ப்ராடக்ட். வீட்ல வச்சு நானே தயார் பண்றேன். இந்த பிசினஸ் இருக்க போய் தான் வயத்து பிரச்சனை இல்லாம நாள் சுலபமா ஓடுது. சத்யநாராயணனின் முகம் மாறியிருந்தது. காயத்ரி, நான் இதை எதிர்பார்க்கல. +2வில் நல்லா மார்க் எடுத்திருந்த. ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சு நல்ல வேலைக்கு போயிருக்கலாம். விதி சிரிக்கும்போது நாம் அழ வேண்டியிருக்கே சொல்லிவிட்டு வெறுமையாய் புன்னகை பூத்த காயத்ரி அவனை ஏறிட்டாள். என்னை விடுங்க சத்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா? இல்லை பிசினஸா? ரெண்டும் இல்லை. பின்ன? போஸ்டிங்க எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்ன posting? Inspector.
Sample complete. Ready to continue?